சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தினுடைய விலை கிராமுக்கு 175 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தங்கம் ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை 11,125க்கு தற்போது விற்பனை செய்யப்படுகிறது. இது இன்று காலையிலிருந்து இரண்டாவது முறையாக தங்கத்தின் விலை அதிகரித்திருக்கிறது. ஒரு சவரனுக்கு 1400 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை ரூபாய் 89,000க்கு தற்போது விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் வெள்ளியினுடைய விலை ரூபாய் 167க்கு விற்கப்படுகிறது. தங்கம் விலை தொடர்ந்து நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே வருகிறது. இன்று காலை நிலவரப்படி நாம் பார்க்கும்போது 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ரூபாய் 880 உயர்ந்து ஒரு சவரன் 88,480க்கு விற்பனையாகி கொண்டிருந்தது. அது தற்போது 89,000ஆக அதிகரித்திருக்கிறது. கிராமுக்கு 110 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை 11,060ஆக இருந்தது. தற்போது இன்னும் அதிகரித்து 11,125ஆக அதிகரித்திருக்கிறது. எனவே 89,000ஐ தற்போது தங்கம் நெருங்கிவிட்டது. நாம் கடையில் சென்று வாங்கும் பொழுது அதற்கான வரிகளை செலுத்தி வாங்கினால் தற்போது ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை கிட்டத்தட்ட 1,00,000 ரூபாய் என்ற அளவிற்கு உயர்ந்து கொண்டே இருக்கிறது. தங்கத்தினுடைய விலை கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவிற்கு தற்போது தாறுமாறாக உயர்ந்து வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தங்க விலை சர்வதேச சந்தை நிலவரத்தின் அடிப்படையில் தான் நிர்ணயிக்கப்படுகிறது. இருந்தாலும் கூட தங்கத்தின் விலை எவ்வளவு கூடினாலும் அதன் மீதான ஈர்ப்பு மக்களிடம் குறையாமலேயே இருக்கிறது. அதிலும் இந்தியா போன்ற நாடுகளில் தங்கம் என்பது ஒரு முதலீடாக மட்டுமல்லாமல் அணிகலனாகவும் பார்க்கப்படுவதால் தற்போது திருவிழா மற்றும் பண்டிகை காலம் அதிகரிக்கிறது என்ற காரணத்தினாலும் தங்கம் வாங்குபவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டேதான் இருக்கிறது. இன்னும் ஓரிரு வாரங்களில் தீபாவளி பண்டிகையும் வர இருக்கக்கூடிய நிலையில் நகை வாங்குவது அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் தற்போது தங்கத்தின் விலை புதிய உச்சம் தொடுகிறது. நாளை இது மீண்டும் அதிகரிக்கும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய உச்சத்தை தொட்டுக் கொண்டே இருக்கிறது தங்கம். எனவே ஆபரண தங்கம் தற்போது 1,00,000 ரூபாயை எட்டினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.